ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா அழகப்பபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் ஒரு 9.25 ஏக்கர், 9 ஏக்கர் போடுங்க. நல்ல செம்மண் நிலம், நல்ல செம்மண். ஒரு ஏக்கருக்கு 14 லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 14,000 ரூபா. மண்ணோட தன்மையை பாருங்கள், நல்ல ரெட் கலரில் மண் இருக்காங்க. விவசாயத்துக்கு மிகவும் ஏற்ற ஒரு இடம். பக்கத்தில் வந்து பஸ் ரோடு போயிட்டு இருக்குது. பஸ் ரோட்டில் இருந்து இந்த இடம் மூணாவது மனையாக இருக்கிறது. பஸ் ரோட்டிலேருந்து நாம் இந்த பார்க்கக்கூடிய இந்த நிலம் மூணாவது நிலமாக இருக்கிறது. நான் நம்ம இடத்துல இருந்து உங்களுக்கு ரோட்டில் பஸ் வண்டி போகிறத வந்து நான் உங்களுக்கு காணிக்கிறேன். உள்ளுக்குள்ளே சுமாராக ஒரு 50 பனைகள், குறையாத ஒரு 50 பனைகள் உள்ளே நிற்கிதுங்க. ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ், வற்றாத ஒரு கிணறு. ஒருபோதும் அதில் வந்து விசாரிக்கும் போது அதில் ஒருபோதும் தண்ணி வற்றாத அந்த அளவுக்கு வற்றாத ஒரு கிணறு ஒன்று உள்ள இருக்குது. மண் தன்மை, இந்த மாதிரி மண்ணெல்லாம் வந்து நமக்கு கிடைப்பது வந்து எப்பவும் கிடைக்காது இந்த மாதிரி விலையில். விவசாயத்துக்கு ரொம்ப நல்ல ஒரு ஏற்ற இடம். இந்த மூணாவதாக இருக்கக்கூடிய இந்த நிலத்திற்கு இந்த பஸ் ரோட்டிலிருந்து பாதை பார்த்தீங்கன்னா 15 அடி பாதை இருக்கிறதாக எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி சொல்கிறோம். இனி டாக்குமெண்ட் வாங்கி பார்க்கும்போது தான் அந்த டீட்டெயில் தெரியும். ஆனால் அவங்க சொன்னது 15 அடி பாதை இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த 15 அடி ஓகே அப்படிங்கிற லெவலில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் இந்த வற்றாத கிணறு 9 ஏக்கர் நிலத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஆங்காங்கே இதில் சொட்டு நீர் போட்டுங்க. நிலம் முழுவதும் கிரவுண்டு அண்டர் கிரவுண்டில் சொட்டு நீர் வச்சுருக்காங்க. பாருங்கள், அந்த மோட்டர் ரூமில் உள்ள அந்த சிஸ்டத்தை பார்த்துடுங்க. உள்ளேருந்து இது ரூமிலேருந்து உள்ளே இறங்குறதுக்கு தகுந்தபடியாக அமைச்சிருக்காங்க. மேலே இந்த தண்ணி ரன்னிங்கில் இருக்கனால அந்த லீக்கேஜ் பைப்லேருந்து அடிக்க தான் உங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி விழுது போல் தெரியுது. மோட்டர் வந்து உங்களுக்கு ஆன் பண்ணி மேலே ரன் ஆகிட்டு இருக்கும்போது அந்த தண்ணி கிணற்றிலிருந்து வரக்கூடிய அந்த பைப்பில் லேஸ் லீக் இருக்க போய் தான் அந்த தண்ணி விழுந்தது போல் தெரிஞ்சு, வேறு ஒன்றும் இல்லை.
நல்ல ஒரு அமைப்பாக இந்த இடம் வந்து இருக்குது. பாதை மட்டும்தான் உங்களுக்கு 15 அடி பாதை. விவசாயத்துக்கு ரொம்ப ஏற்ற இடம். மொத்த நிலம் முழுவதும் அண்டர் கிரவுண்டு கம்ப்ளீட்டாக வந்து சொட்டு நீர் பாசனத்துக்கு ஏற்ற அமைப்பு அமைச்சு விட்டுருக்காங்க. நீங்கள் இந்த 9 ஏக்கரில் எங்கே போய் நீங்கள் தண்ணி வேணாலும் அங்கே வந்து இந்த பைப் லைன் வந்து அங்கெல்லாம் கொண்டு விட்டுருக்காங்க. பக்கத்தில் பாருங்கள், மாட்டுப்பண்ணை, தென்னைகள் வைத்து தோப்பு இருக்குது. நல்ல வளமுள்ள ஒரு இடம், வளமுள்ள ஒரு இடம். முக்கியமாக இதுதான் நல்ல ஒரு வளமான ஒரு இடம். ஒரு பாருங்க, வண்டி போகிறது தெரியும் பார்த்தீங்களா? இது மூணாவது மனை. இதுக்கு அடுத்தது இது மூணாவது மனை. இதுக்கு அடுத்து ரெண்டெண்ணம் இருக்குது. ஒன்று அடுத்து என்ன பயிற்சி இருக்காங்க, அதுக்கு அடுத்து ஒன்று ஒரு மஞ்சள் கலர் தெரியும் பாருங்க, அதில் வந்து பயிர் செய்யலை. ஸோ அது ஃபஸ்ட்டு ஒன்று, ரெண்டாவது ஒன்று, இது மூணாவது மனை. சரிங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு வளமான ஒரு இடத்துல வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் கொண்டு காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தால் நாம் மேற்கொண்டுள்ள காரியங்கள் பேசிடலாம். Okay, thank you.